ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்றைக்கி அயோத்தி பாத யாத்திரை தொடங்கி வந்து 16வது நாள். நேற்று இரவு இங்கே தான் வந்து நைட்டு தங்கிக்கிட்டோம். நம்ம வந்து ஒரு 12 மணிக்கு வந்ததுனால நிர்வாகிகளை சந்திக்க முடியல. ஆனால் காலையில் நேரமாக எந்திரிச்சு இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறோம் அப்படின்னு சொன்னோம். அதனால் வந்து எல்லா வசதியும் நமக்கு வந்து இங்கே வந்து மண்டபம் தான், ஐயப்பன் கோயில் மண்டபம். இது உள்ளார நாம் வந்து இது வந்து ரொம்ப பெரிய ஐயப்பன் கோயில் மண்டபம். அப்புறம் இங்கே தான் தங்கிக்கிறோம். அப்புறம் சமையலெல்லாம் வெளியில் செஞ்சு சொல்லிட்டாங்க. சார்ஜர் போகிறதுக்கு எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. இங்கே அதனால் வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கோயில் வந்து இடையில தான் குறிப்பிட்ட காலத்தில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா நீட்டாக அற்புதமாக கட்டியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் குழு தலைவராக எல்லாம் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. ஏன் அதை காட்டுறேன்னா அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி பைபாஸ்லேயே இவ்வளோ இடம் வாங்கி இவ்வளோ இது பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதேமாரியே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி இப்படி எல்லாம் ஆல்பமாக ஃபோட்டோவில் இருக்கிறாங்க. அது சரியாக அவங்களுக்கு ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. இருந்தாலும் அவங்கெல்லாம் நன்கொடை வழங்கியிருக்கிறாங்க ரொம்ப அதிகமாக. கணக்கு பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம்லாம் தந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த கோயில் நல்லபடியாக வளரணுன்ட்டு அவங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 16வது நாள் அயோத்தி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியை தரிசிக்க அயோத்தியை பாத யாத்திரையாக செல்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.